ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தங்கம் சேர பெருமாள் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம இந்த உலகத்தில் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள்னால் அது தங்கம் தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய அது அந்த ஆசைங்கிறது குறையாது. பலருமே ஆசைக்காகவும் விருப்பத்திற்காகவும் தங்க நகைகளை வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலரோ தங்களோட பெண் பிள்ளைக்காக தங்கம் சேர்க்கணும் அப்படின்ட்டு சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க. இப்படி எந்த வகையில் நம்ம தங்கத்தை சேர்த்தாலும் சரிங்க, ஆனால் அந்த தங்கம் வந்து சேருவதற்குரிய எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தங்கத்தை நம்ம சொர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். தங்கத்தால் ஏற்பட்ட தோஷத்தை ஸ்வர்ண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்ண தோஷம் ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு தங்கங்கிறது நிச்சயம் சேராது. தங்கம் வாங்கினாலும் அந்த தங்கம் அவங்கக்கிட்ட தங்காமல் போயிடும். இப்படி இருப்பவங்களும் இருக்காங்க. தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு கையில் பணம் வச்சுருந்தாலும் அவங்களால வாங்க முடியாது. அந்த பணம் வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாயிடும். தங்கத்தை வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் அதை வாங்கிறதுக்குரிய பணம் இல்லாமல் நம்ம கஷ்டப்படுவோம். இப்படி நிறைய விதம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த எளிமையான வழிபாடு முறையை செஞ்சாலே போதும், நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் தங்கம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வழிபாட்டை புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை, இந்த ரெண்டு கிழமையிலையும் ஏதாவது ஒரு கிழமை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில செய்யறது மிகவும் சிறப்பானது. வியாழக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு போங்க. அங்கே போகும்பொழுது பெருமாளுக்கும் மகாலட்சுமி அம்மாவுக்கும் சில பொருட்களை வாங்கிட்டு போங்க. பெருமாளுக்கு துளசி மாலையும் தாமரை பூவும் வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ மாலையும் தாமரை பூவும் நீங்கள் வாங்கிக்கலாம். வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இப்படி அர்ச்சனைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். நெய்வேத்தியமாக நீங்கள் கற்கண்டு, உலர்திராட்சை இதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். முக்கியமாக வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தா சுத்தமான சந்தனம். இது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சகர்கிட்ட நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போன பொருட்களை அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கோங்க. சந்தனத்தை மட்டும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி அம்மாவோட பாதத்தில் வச்சு திரும்ப எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கோங்க. அவங்க பெருமாளோட திருவடியிலையும் மகாலட்சுமி தாயாரோட திருவடி பாதத்துலேயும் வச்சு சந்தனத்தை கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வரும். வெள்ளியிலான ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம், அப்படி இல்லாத பட்சத்தில் குங்கும சிமிழ் கூட கண்டிப்பாக வெள்ளியில் இருக்கும். ஒரு சின்ன பொருளாவது நம்மள்கிட்ட இருக்கும். அதில் வந்து நீங்கள் இந்த சந்தனத்தை போட்டு சுத்தமான பன்னீரை குழச்சி வச்சுக்கோங்க.
இந்த சந்தனத்தை நீங்கள் தினமும் நெத்தியில் வச்சுக்கிட்டு வாங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் அனைத்துமே நீங்கும். தங்கம் சேரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. ஓம் ஸ்வர்ணலட்சுமியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் பதினாறு முறை நீங்கள் உச்சரிக்கணும். இப்படி தினமும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய ஸ்வர்ண தோஷம் நீங்கி உங்களுக்கு தங்கம் சேர அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி தொடர்ச்சியாக நம்ம செய்யும் பொழுது சொர்ணலட்சுமியின் அருளால் நமக்கு தங்கம் சேர்வதற்குரிய வழிகள் நிறையவே பிறக்கும். சொர்ண தோஷமும் நம்மளை விட்டுட்டு முற்றிலும் போயிடுங்க. தங்கத்தை வாங்க இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகிடும். இப்படி மிக எளிமையான இந்த சந்தன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கும் பொழுது நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக தங்கத்தை தாராளமாக நீங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியோட மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள், பெருமாள் பெருமாளோட பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். மிக விரைவிலேயே உங்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் பெருமாளின் கருணையோடும் மகாலட்சுமி தாயாரின் கருணையோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.